திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வருகை தந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தொண்டர்கள் மலர்கள் தூவியும் மாலைகள் சால்வைகள் அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அங்கு நடைபெற்ற கூட்டத்தில் நயினார் நாகேந்திரன் சிறப்புரையாற்றினார்.
மாநில தலைவர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மாநில தலைவருக்கு வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மாநில தலைவர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
நம் ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர் கல்லூரி நரசிம்ம அவர்கள், சகோதரி மகாலட்சுமி அவர்கள், சகோதரிகள் மற்றும் மாவட்டத்தினுடைய தலைவர்.
வாழ்க தமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு, வந்தே மாதரம், வந்தே மாதரம். சிம்மன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அதே மாதிரி சிவகங்கையுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் பாண்டித்துரை அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மாநில, மாவட்டம் மற்றும் தேசிய முன்னாள் தலைவர்கள், முன்னாள் பார்வையாளர்கள், இங்கே திமுக எனும் அசுர சக்தியை ஒழிக்க வந்திருக்கும் காவிப்படை மனவர்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்று நன்றி உரையாக இந்த மாவட்டத்தினுடைய மாவட்டத்தினுடைய ஜெயராமன் அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த மதுரை தெற்கு கோட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட, மாநில மற்றும் தேசிய பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள் அனைவரையும் நேரத்தின் அருமை கருதி அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் அந்தந்த மாவட்டத்தினுடைய வந்திருக்கக்கூடிய மண்டல தலைவர் வரிசையாக வந்து நமது மாநிலத்துடைய இளம் சிங்கம், அதாவது தென்னாட்டு சிங்கம், இளம் சிங்கம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டையாக மாற்றி காட்டுவோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த கோட்டத்தின் முழுவதும் அனைத்து வந்திருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருக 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 மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கின்றோம். நேற்றைய தினம் அதாவது இருபத்தி நான்கு கிலோமீட்டர் வந்து கொடி கட்டணும்னு முடிவு பண்ணி மூலச்சத்திலிருந்து முடிவு பண்ண இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எங்களை வந்து சித்திரவதை செய்து கொடி கட்டி விடுறாங்க. நைட்டு இரண்டு மணி நேரம் ரோடை பிளாக் பண்ண, ஏன்னா முதல் முதல்ல நம்ம கோட்டத்திலிருந்து மாநில தலைவர் அவர்கள் வர்றாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு திமுக வந்து திமுக காவல்துறை அதிகாரிகள் பணம் அவங்க தான் மாசம் மாசம் தருவாங்க. அந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாநிலத்தினுடைய தலைவர் அண்ணா நயினார் நாகேந்திரனுடைய தலைமையிலே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சி அமைய வேண்டும், அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கே பாரதிய ஜனதா கட்சி, எங்கே?
மலைக்கோட்டை அல்ல, அது பாரதிய ஜனதா கட்சியின் கோட்டை என்பதை நான் பலமுறை வலியுறுத்தியிருக்கிறேன். இது புதியதாக பொறுப்பேற்று வரக்கூடிய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் இன்று நிரூபணமாயிருக்கிறது திண்டுக்கல் பிஜேபியின் கோட்டை என்றார். நேரடியாக மோது மோது இப்படிதான் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு விரக்தியில இருந்த அப்ப இருந்த முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் மத்திய அரசுக்கு சவால் விட்டாரு, இந்திரா காந்தி அம்மாவுக்கு சவால் விட்டாரு, மாநில சுயாட்சி தீர்மானம் போட்டாரு. என்னவெல்லாம் மத்திய அரசை எதிர்த்து எதிர்த்து இரிட்டேட் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணியதுடைய விளைவு அதற்கப்புறம் அவர் ஒரு இருபது வருஷத்துக்கு ஆட்சிக்கு வர முடியாத சூழல் திமுக உருவானது மாதிரி அப்பா வழியில புள்ள இன்னைக்கு மத்திய அரசுக்கு சவால் விடுறாரு, இந்திய தேசத்துக்கு சவால் விடுகிறாரு. அவராவது இருபது வருஷம் வர முடியலங்க, நீங்க இருநூறு வருஷம் ஆனாலும் வர முடியாது. ஏன்னா இப்ப பழைய பிஜேபி இல்ல, இது புதிய பிஜேபி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆற்றல் மிக்க தலைவர்கள் வழிகாட்டி கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி. சூரியன் எழுந்தால் தாமரை மலரும் என்பது அறிவியல். சூரியன் எழுந்தால் தாமரை பூ மலரும், அது அறிவியல், சயின்ஸ். ஆனால் தாமரை திருமண வீட்டில் அரசியல் பேசி பேசி வளர்ந்ததுதான் திமுக. திருமண வீட்டிலும் பிஜேபியினுடைய அரசியலை, தேசிய அரசியலை நம்ம பேசத்தான் வேணும். மைக் பிடிச்சு பேசணும் அவசியம் இல்லை. அங்க இருக்கிற பத்து பேருக்கு பேசணும். கையில போறப்ப நோட்டீஸ் எடுத்து போங்க. திமுகவை ஏன் அகற்ற வேண்டும் என்கிற காரணத்தை சொல்லுங்க. திமுக இன்னொரு முறை தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தால் அது தமிழ்நாட்டிற்கு ஆபத்து இல்லை, தமிழ்நாட்டுக்கு ஆபத்து என்பது மட்டுமல்ல நண்பர்களே, இந்திய தேசத்திற்கு ஆபத்து என்பதை நாம் சொல்லணும். ஒரு உதாரணம் மாத்திரம் நான் சொல்லி நிறைவு செய்கிற ஒரு நிமிடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தலில் அப்போ ராஜாஜி அவர்கள் இருந்தார், ஐயா பசும்பொன் தேவர் இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. ராஜாஜியும் தேவர் அவர்களும் கூட்டணி வைத்துக் கொண்டார். அப்ப ராஜாஜி சொன்னார், திமுக ஒரு கட்சி இருக்கு அண்ணாதுரை அவர்கள் தலைமையில, அந்த திமுகவை நம்ம கூட்டணியில் வைத்துக் கொண்டால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயே காங்கிரஸை தமிழகத்திலிருந்து பதவியிலிருந்து எடுத்துடலாம், ஆட்சியிலிருந்து அகற்றிடலாம், நம்ம கூட்டணி சுதந்திரா கட்சி பார்வர்ட் பிளாக் மாதிரி திமுகவை கூட சேர்த்துக்கணும்னு சொன்னார். அப்ப அதுக்கு பசும்பொன் தேவர் அவர்கள் பதில் சொன்னாரு, திமுகவை கூட்டணியில் வைத்துக் கொண்டால், திமுகவையும் ஆட்சியில் வைத்துக் கொண்டால் அது நமது கூட்டணிக்கு நல்லதா நன்றாக இருக்கலாம் ஐயா, ஆனால் திமுக ஆட்சிக்கு வருவது தமிழ்நாட்டிற்கு நல்லதல்ல என்பதை பசும்பொன் தேவர் அவர்கள் சொல்லி அப்படி ஒரு கூட்டணி கூடவே கூடாது சொன்னார். அவர் உயிருடன் இருக்கும் வரை அவர் திமுகவுடன் கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று அறிவித்து சென்றவர் பசும்பொன் தேவர் அவர்கள். அந்த வழியில் வந்ததுதான் பாரதிய ஜனதா கட்சி.
நமது உடல்ல ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரை இந்த திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதை நினைத்துக் கொண்டு பார்க்கிறோம். என் உடலில் உயிர் உள்ளவரை பாரதிய ஜனதா கட்சியை என் பகுதியில் ஒரு அங்குலமாவது முயற்சி விட்டு தான் நான் போவேன் என்று சூளுரைக்கிறவன் தான் தாமரை தொண்டன். அந்த வழியை நாம் செய்ய வேண்டும். எனக்கு மேலே அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் இருக்கிறார். எனக்கு தெரியும், நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த ஒற்றை லட்சியத்திற்காக பணியாற்றுகிற ஒப்பற்ற தலைவர் அண்ணன் ராஜா அவர்கள். அவர் நடந்து செல்கிற மண்ணை எடுத்து நெத்தியில பூசிக்கிறார். வேற விபூதியே தேவையில்லை. அத்தனை கோயில் புண்ணியமும் அவர்தான். அவ்வளவு சிறப்பான தலைவர்கள் நமக்கு இன்று வழிகாட்டுகிறார்கள். இவ்வளவு சிறப்பான நிகழ்வை திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் முத்துராமலிங்கம் மிக சிறப்பாக செய்திருக்கிறார். அவருக்கும் நான் இங்கே பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மேடையிலே முன்னாள் மாவட்ட தலைவர்கள், இப்போது இருக்கிற மாவட்ட தலைவர்கள், மூத்த நிர்வாகிகள் எல்லோரும் வந்திருக்கிறாங்க. அனைவருமே சேர்ந்து சூளுரைப்போம், சாதிப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
வணக்கம். தமிழ் பவர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமாண்ட் பண்ணுங்கள்.